வணக்கம், என் பேர் விக்னேஷ். நான் தமிழக வெற்றி கழகத்தோட கோவை தெற்கு மாவட்ட செயலாளராக இருக்கேன். என்னோட மாவட்டத்திற்கு உட்பட்ட கிணத்துக்கடவு தொகுதியில வெள்ளலூர் பகுதியில சுமார் 8 ஆண்டுகளுக்கு முன்பு குடிசை மாற்று வாரியத்தால் 2816 வீடுகள் கட்டப்பட்டது. சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் தற்பொழுது அங்கு வசித்து வருகிறார்கள். அவர்கள் அனைவரும் ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் கட்டாயப்படுத்தி தரமான வீடு மற்றும் சுற்றுப்புற சூழல் உருவாக்கி தருகிறோம் என்று பொய்யான வாக்குறுதி அளித்து வரவழைக்கப்பட்டனர். ஆனால் தற்போது 8 வருடங்கள் கூட ஆகாத அந்த கான்கிரீட் கட்டிடங்கள் சிறு மழைக்கு கூட தாங்காமல் ஒழுகுகிறது. மேலும் அடிப்படை தேவைகளான பள்ளிக்கூடம், சுகாதார நிலையம், திருமண மண்டபம், சிறுவர் பூங்கா போன்ற அனைத்தும் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. மாத வருமானம் உள்ள அவர்களுக்கு இந்த செலவுகளை, போக்குவரத்து செலவும் இந்த மருத்துவ செலவுகளுமே மாதம் 4000-லிருந்து 5000 ரூபாய் ஆகாதா வருத்தப்பட்டு சொல்றாங்க. ஆனா பல முறை மனு கொடுத்த இந்த அரசுகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
எப்ப எது வேணாலும் நடக்கலாம்.
ஆனா இனி அப்படி இருக்க போறதில்லை. தமிழக வெற்றி கழகம் இனி அம்மக்கள் இல்லை எம்மக்களுக்காக எப்போதும் கூட துணை இருக்கும். அரசுகள் தீவிரமான ஒரு நடவடிக்கை எடுத்து அந்த மக்களோட குறைகளை உடனடியாக போக்குற மாதிரி ஒரு மாற்று ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். ஒருவேளை இது தவறும் பட்சத்தில் கட்டாயம் தமிழக வெற்றி கழகம் அப்பகுதி மக்களை ஒன்று திரட்டி கோவை கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோங்கிறத இதன் வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம்.